ஏர்நிலம் தொண்டர் அமைப்பின் ஏற்பாட்டில் தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் பொங்கல் விழா நிகழ்வு மூத்த உழைப்பாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் இன்று சனிக்கிழமை காலை பத்து மணியளவில் அடம்பன் மாளிகை திடல் மாணிக்க பிள்ளையார் கோவில் வளாகத்தில் இடம்பெற்றது. வருடா வருடம் இடம்பெறும் குறித்த நிகழ்வு இந்த வருடம் நம்பிக்கை கொடுப்போம் நம்பிக்கை கொடுப்போம் எனும் துணைப்பொருளில் பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுடன் அதே நேரம் mannar மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட மூத்த உழைப்பாளர்களை கௌரவிக்கும் முகமாகவும் ஒழுங்கு செய்யப்பட்டு இடம்பெற்றுள்ளது. mannar மாவட்ட ஏர்நில அமைப்பின் இணைப்பாளர் கவிஞர் பெனில் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்விற்கு முதன்மை விருந்தினராக மாந்தை மேற்கு பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் டிலக்ஷன், மாளிகைத்திடல் கிராம உத்தியோகத்தர் லீனட் அருள் மதி சந்தியாக, கமரல அபிவிருத்தி உத்தியோகத்தர் பிரியந்தன் உட்பட ஏர்நில அமைப்பின் நிர்வாக உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தனர். குறித்த நிகழ்வின் போது வரவேற்பு நடனம், கிராமிய நடனம், கவிதை, பேச்சு ஆகிய நிகழ்வுகளும் இடம்பெற்றுள்ளதுடன் மாவட்ட ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி ஏழு மூத்த உழைப்பாளர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவிக்கப்பட்டு நினைவுச் சின்னங்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அதே நேரம் நிகழ்வில் பல்வேறு கலை நிகழ்வுகளை அரங்கேற்றம் செய்த பாடசாலை மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அன்புடனே வரவேற்றுக் கொண்டு உழுதுண்டு வாழ்வாயே வாழ்வாய். அதிபர் அவர்களை அன்பாக அழைத்து நிற்கிறோம். மங்கள விளக்கேற்றுமாறு இருக்கின்றோம். ஐயா அவர்களை அன்பாக அழைத்து நிற்கிறோம். மங்கள விளக்கேற்றுமாறு. நன்றிகள்.
இன்று கோலாகலமாக இந்த மாளிகை திடலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த.
திரு காந்தன் அண்ணா அவர்கள், அது மட்டுமல்ல கௌரிபாலா ஐயா.
எங்களுக்கு மகிழ்ச்சியை விதைத்து போகின்றது. இந்த ஏர் நிலம் என்கின்ற பெயர் எப்படி உருவாகியது? திலக் அவர்களும் நானும் உரையாடிய பொழுது இந்த தொண்டு பணிகளை இணைப்பதற்காக.
நிகழ்வாக இந்த மண்ணிலே.
உதவி பிரதேச செயலாளர் அவர்களால் பொன்னாடை அணிவிக்கப்பட்டு அவர்களுக்கான சந்தன மாலை அணிவிக்கப்படுகின்ற நிகழ்விலே நாங்கள் கலந்திருக்கின்றோம். புரட்சியாளர்கள் தொழிலாளர்கள் என்ற வாசகம் பொறிக்கப்பட்ட ஏர்நிலத்தினுடைய தங்க தங்க.